Milky Mist.
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா ஒன்லி மில்கி மிஸ்ட்.
இங்கே காலை அமர்விலே பேசியது போல கட்சிக்கும் இயக்கத்திற்குமான வித்தியாசத்தை காட்டுகின்ற வகையில் இது இயங்கிக் கொண்டிருக்கின்ற கட்சி, இயங்கிக் கொண்டிருக்கின்ற கழகம் என்று உணர்த்துகின்ற வகையில் நமக்கான கருத்துக்களை எடுத்து வைப்பதற்கு பல அமர்வுகளை ஏற்பாடு செய்து இந்த நிகழ்ச்சியை இன்றைக்கு நடத்தி கொண்டிருப்பது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாத்திரமே இருக்கின்ற அந்த தனி சிறப்பு. இந்த இயக்கம் இளைஞர்கள் எப்படி இந்த இயக்கத்திற்கு தொடர்பானவர்கள் என்பது குறித்து பல்வேறு நேரங்களில் பல்வேறு செய்திகளை பலரும் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். ஆனால் இந்தியாவில் இளைஞர்களால் கட்டமைக்கப்பட்ட இயக்கம் முதல் இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுகளில் நாற்பத்தி ஒன்பதில் கழகம் துவங்கப்பட்ட போது கழகத்திற்கு தலைமையேற்று துவங்கி வைத்த பேரறிஞர் அண்ணாவிற்கு வயது நாற்பது. அவர் மாத்திரம்தான் நாற்பது. ஆனால் அவருக்கு அடுத்து படைவரிசையில் இருந்த அத்தனை தளபதிகளுக்கும் முப்பதுக்கும் கீழ்தான் வயது. தலைவர் கலைஞருக்கு அப்பொழுது வயது இருபத்தைந்து, பேராசிரியர் பெருந்தகை அவர்களுக்கு வயது இருபத்தி ஏழு, நாவலருக்கு நாவலருக்கு வயது இருபத்தி ஒன்பது. எல்லோரும் முப்பதுக்கு கீழான இளைஞர்கள் ஒரு இயக்கத்தை கட்டமைத்து அந்த இயக்கம் நாற்பத்தி ஒன்பதிலே துவங்கிய இயக்கம் அறுபத்தி ஏழு ஆட்சிக்கு வருகின்ற பொழுது, ஆட்சி பொறுப்பிலே அமர்ந்த பொழுது அந்த இளம் வயதை தாண்டி நடுத்தர வயதிற்கு வந்து நிற்கின்ற வயதிலே ஒரு ஆட்சி பொறுப்பை அமைத்த இயக்கமும் இந்தியாவில் திராவிட முன்னேற்ற கழகம்தான். அதற்கு பிறகு இந்திய வரலாற்றில் எந்த இயக்கமும் இப்படி இளைஞர்களால் கட்டமைக்கப்பட்டு ஆட்சிக்கு வரவில்லை. ஒரே ஒரு மாற்று அசாமிலே நடந்தது. அசாமில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் அசாம் கணபரிஷத் மாணவர்களால் ஒரு போராட்ட இயக்கம் நடத்தப்பட்டு அந்த போராட்ட இயக்கத்தின் வெற்றியின் காரணமாக தேர்தலிலே அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்ற பொழுது பிரஃபுல்லகுமார் மொஹந்தா முப்பத்தைந்து வயதிலே முதலமைச்சராகிறார். அந்த ஆட்சியிலே அன்றைக்கு பொறுப்பேற்றவர்கள் எல்லாம் மாணவர் இயக்கத்தில் இருந்தவர்கள். ஆனால் அவர்களுக்கும் நமக்குமான வித்தியாசம் எழுபத்தைந்து ஆண்டுகள் கடந்தும் இன்றைக்கும் இந்த இயக்கம் அதே இளமையோடு நடைபோடுகிறது, அதே வெற்றியோடு நடைபோடுகிறது. ஆனால் இளைஞர்களால் துவக்கப்பட்ட, இன்னும் சொல்லப்போனால் மாணவர்களால் துவக்கப்பட்ட அந்த இயக்கம் இரண்டாம் முறை ஆட்சி அமைந்த பிறகு அதற்கு பிறகு ஓய்ந்து போனது. தொண்ணூறுகளுக்கு பிறகு ஓய்ந்து போனது. இப்பொழுது பாஜகவிற்கு துணை நிற்கின்ற ஒரு அடியாள் கட்சியாக மாறிவிட்டது.
ஆனால் இந்தியாவில் துவங்கியதிலிருந்து ஒவ்வொரு முன்ன முறையும் தன்னை உயிர்ப்பித்துக் கொண்டு புதுப்பித்துக் கொண்டு இயங்குகின்ற இயக்கமாக இந்த திராவிட முன்னேற்ற கழகம்தான் இருக்கின்றது. இளைஞர்களால் துவக்கப்பட்ட கட்சி ஒரு கட்டத்தில் அந்த இளைஞர்களெல்லாம் தலைவராகி அவர்கள் வழிநடத்துகின்ற நேரத்தில் தான் மீண்டும் அந்த இளைஞர்களை புதுப்பிக்கின்ற வகையில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞரணியை நம்முடைய கழகத் தலைவர் திராவிட மாடல் முதல்வர் திராவிட நாயகர் தலைமையிலே முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் துவக்கி வைத்தார்கள். மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் முழுமையாக இளைஞர் சக்தி நிரம்பி அந்த இளைய ரத்தம் பாய்ச்சப்பட்டது. இன்றைக்கு அதே போல நம்முடைய கழகத்தின் இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையில் இளைஞரணி புதுப்பிக்கப்பட்டு புதிய ரத்தம் பாய்ச்சப்பட்டு எதையும் சந்திப்பதற்கு தன்னை தயார்படுத்திக் கொண்டிருக்கிறது. பல ஊடக பத்திரிகையாளர் நண்பர்கள் வைக்கின்ற விமர்சனங்களுக்கு இதை நாம் செய்தியாக சொல்ல வேண்டும் என்ற காரணத்தினால்தான் இந்த நிகழ்வில் இந்த செய்தியை நான் உங்களுக்கு நான் முதலிலே குறிப்பிட விரும்புகின்றேன். அந்த இளைஞரணி இன்றைக்கு அடுத்த தலைமுறை இளைஞர்களை கொள்கை ரீதியாக லட்சிய ரீதியாக தயார்படுத்துவதற்காக பல்வேறு முன்னெடுப்புகளை நம்முடைய மாண்புமிகு இளைஞரணி செயலாளர்கள் எடுத்து வருகின்ற அதிலே ஒரு நடவடிக்கையாகத்தான் இன்றைக்கு இந்த அறிவு திருவிழா நடைபெறுகிறது. இந்த அறிவு திருவிழாவின் செய்தியை மாநிலமெங்கும் கொண்டு சேர்க்கின்ற பணி வந்திருக்கின்ற கழகத்தின் இளைஞரணி தோழர்களுக்கும் புதிதாக அடையாளம் காணப்பட்டிருக்கின்ற இளம் சொற்பொழிவாளர்களுக்கும் இருக்கிறது என்பதை நீங்கள் உணர வேண்டும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அமர்வு என்பது ஊடகவியல் நிபுணர்கள் பங்கேற்கின்ற ஒரு நிகழ்வாக அமைந்திருக்கின்றது. இன்றைக்கு இதனுடைய தேவை மிக முக்கியமான தேவை. திராவிட முன்னேற்ற கழகம் துவங்கிய பிறகுதான் பேச்சிற்கான வலிமை மக்களிடத்திலே கொண்டு சேர்க்கப்பட்டது. மக்களுக்கான கருத்துக்களை கொண்டு சேர்க்கின்ற பணியை முழுமையாக செய்த இயக்கம் திராவிட இயக்கம்தான். அதனால்தான் காலையிலே சொன்னார்கள், இது அறிவு இயக்கம், அறிவு இயக்கம் என்று. எனவே அந்த பணியை தொடர்ந்து செய்கின்ற அந்த பணி என்பது இன்றைக்கு நம் தோளிலே வந்திருக்கின்றது. திராவிட முன்னேற்ற கழகம் துவங்கப்பட்ட காலத்தில் ஒரு மகத்தான பணியை திராவிட இயக்கம் பே- பேச்சாளர்கள் செய்தது போல பத்திரிகையாளர்களும் செய்தார்கள். அன்றைக்கு நூற்றுக்கணக்கான பத்திரிகைகள் திராவிட இயக்க சார்பாக நடத்தப்பட்டது. குடியரசு, விடுதலை, முரசொலி, திராவிட நாடு என்று துவங்கி மன்றம், தென்றல் என்று நூற்றுக்கணக்கான சிற்றேடுகள், பெரிய அளவிலே வரப்பட்ட ஏடுகள் என்று திராவிட இயக்கத்தின் கொள்கைகளை கிராமங்கள் தோறும் கொண்டு சேர்த்தார்கள். அதற்கான கால தேவை என்பது பிறகு குறைந்துவிட்ட சூழலில் குறிப்பிட்ட சில பத்திரிகைகள் மாத்திரம் இயங்கி வருகிறது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் இந்துத்துவா சக்திகள் தங்கள் கையிலே பெரும் ஊடக கார்ப்பரேட் நிறுவனங்களை கைப்ப கைப்பற்றி கொண்டு தங்கள் கைகளிலே வைத்துக் கொண்டு தாங்கள் நினைப்பதையெல்லாம் மக்களுக்கான செய்தியாக கொண்டு சேர்க்கின்ற பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற போது அதை எதிர்த்து நாம் ஒவ்வொருவரும் ஊடகமாக செயல்பட வேண்டிய தேவை வந்திருக்கிறது. இன்றைக்கு பத்திரிகைக்கு பிறகு ஊடகம் வந்தது. ஊடகத்திற்கு பிறகு இன்றைக்கு சுயாதீன சுதந்திர ஊடகமாக ஒவ்வொருவரும் செயல்பட துவங்கி இருக்கின்ற காலகட்டம். என்ன சொல்லப்போனால் நம்முடைய முதல்வரே ஒரு சுதந்திர ஊடகமாகத்தான் செயல்படுகிறார். பல நேரங்களில் கொண்டு சென்று சேர்க்க வேண்டிய செய்தியை அவரடியே அவரே நேரடியாக தன்னுடைய தொண்டர்களுக்கும் மக்களுக்கும் கொண்டு சேர்க்கின்ற பணியை செய்கிறார். எனவே இந்த பணி என்பது மிக அவசியமான பணி, இந்த காலத்திற்கான பணி. அந்த பணியை மிக சிறப்பாக செய்கின்றவர்கள் இந்த மேடையில் அமர்ந்திருக்கிறார்கள். அது இந்த நவம்பர் மாதத்தில் இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. திராவிட இயக்க முக்கிய நிகழ்வுகள் நடைபெற்ற நவம்பர் மாதம் அந்த சுதந்திர திராவிட இயக்கத்தினுடைய தீ பரவிய அந்த காலகட்டம், அதே காலகட்டத்தில் நாம் நம்முடைய திராவிட மாடல் முதல்வர் ஏந்திருக்கின்ற தீபத்தின் திராவிட இயக்க தீபத்தினுடைய தீயை திக்கட்டு கொண்டு சேர்க்கின்ற பணியை செய்ய வேண்டும்.
Milky Mist.
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.